வாணியம்பாடியில் கடந்த 2023ம் ஆண்டு பல் மருத்துவமனையில் ஏற்பட்ட தொற்று காரணமாக 8 பேர் உயிரிழந்தது குறித்து மீண்டும் விசாரணை. கன்னட மொழி குறித்து தவறாக பேசவில்லை என நடிகர் கமல்ஹாசன் விளக்கம். மன்னிப்பு கேட்கப் போவதில்லை என்றும் உறுதி. மருத்துவர் ராமதாசின் கொள்கைப்படி வளர்ச்சியை நோக்கி செல்வதே ஒரே இலக்கு என பாமக நிர்வாகிகளிடையே அன்புமணி பேச்சு. தங்க நகைக்கடன் வழங்குவதில் ஏற்கனவே உள்ள நடைமுறைகளே நீடிக்க வேண்டும். நடுவண் அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். சென்னையில் மின்சார பேருந்து சேவையை ஜூன் 3ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். 625 பேருந்துகள் இயக்கம். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் பெய்யும் கனமழையால் முறிந்து விழும் ஏலக்காய் செடிகள், விவசாயிகள் கவலை. உடுமலைப்பேட்டை அருகே பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு. அமணலிங்கேஸ்வரர் கோவிலை வெள்ளம் சூழ்ந்ததால் பக்தர்களுக்கு தடை. தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு அரிசி கடத்தலை தடுப்பது குறித்து தேனி மாவட்டம் கம்பம் நகரில் இரு மாநில அதிகாரிகள் ஆலோசனை. ஒடிசா மாநிலத்தில் தொழிலதிபரிடம் 50 லட்சம் ரூபாய் கையூட்டு பெற்ற புகாரில் அமலாக்கத்துறை அதிகாரி சிந்தன் ரகுவன்ஷி கைது. மயிலாடுதுறை அருகே முத்தப்பன் காவேரி வாய்க்கால் ஆக்கிரமிப்புகளை அதிகாரிகள் அகற்றியதற்கு எதிராக பொதுமக்கள் வாக்குவாதம்.